தேர்வினை திறம்பட எழுத ஆலோசனைகள் தருகிறார் தஞ்சாவூர் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, +1 +2 மாணவ மாணவிகளுக்கு தேர்வு நெருங்கி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா +1 என்றால் என்ன, +2 என்றால் என்ன? 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு 11, 12 வகுப்பு என்று நினைப்பீர்கள். அதை விட ஒரு சிறந்த ஒரு கருத்து இருக்கிறது. +1 என்பது இதுவரை நீங்கள் வேறு யாருக்காகவோ அல்லது வேறு யாரோ கூறியோ அல்லது எப்படியோ பாஸ் ஆகி வந்துவிட்டீர்கள். ஆனால் இனி நீங்கள் படிக்கப் போவதை, அந்த பொறுப்பினை வேறு யாரும் உங்கள் மீது சுமத்தியோ அல்லது கட்டாயப்படுத்தியோ இல்லாமல் நன்றாக படித்து திறம்பட தேர்வெழுதி மிளிர வேண்டும். உங்களது பொறுப்பை நீங்களே சுமந்து கொள்ளும் அந்த பொறுப்புணர்வு தான் உங்களது +1. சரி, +2 என்றால் என்ன? வெறும் பொறுப்பு மட்டும் இருந்தால் போதாது, அதற்கு உங்களை நீங்களே தயார்படுத்தி கொள்ள வேண்டும். தயார் நிலையில் இருப்பது, படிப்பதற்கு தயார் நிலை, அதை பக்குவமாக பேணுவதற்கு தயார் நிலை, அதை மிக துல்லியமாக எழுதுவதற்கு தயார் நிலை. உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்வது தான் +2 என்று இப்படி புரிந்து கொள்ளுங்கள். உங்களது பொறுப்புணர்வு +1, உங்களது தயார் நிலை +2. இந்த இரண்டு வந்துவிட்டால் இந்த பரீட்சை மட்டுமல்ல, எந்த தேர்விலும் நீங்கள் திளைக்க முடியும். சரி, இது கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு பரீட்சை என்றாலே ஒரு பயமாக இருக்கிறதே என்று நிறைய பேர் சொல்வீர்கள். எத்தனை முறை படித்தாலும் என் மனசிலே நிற்கிறதில்லை, எது படித்தாலும் மறந்து விடுகிறது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பல உண்டு. நன்றாக படித்திருப்பீர்கள், ஆனால் தேர்வு அறைக்குள் போகும்போது உங்களை வேறு யாரோ குழப்பி விடுவார்கள், அல்லது உங்களை நீங்களே குழப்பிக் கொள்வீர்கள். இது போன்ற எத்தனையோ பிரச்சனைகள் உள்ளன. ஆனால் அது எல்லாவற்றிற்கும் தீர்வு சுவாமி விவேகானந்தர் கூறுவார், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கல்விதான் என்று கூறுவார். முறையான கல்வி பெற்றால் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அதுதான் என்பார். படிப்பிலேயே உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதென்றால் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதற்கும் கல்விதான் உங்களுக்கு சரியான ஒரு மருந்தாக, சரியான ஒரு வழிமுறையாக, வழிகாட்டுதலாக அமையும். மூன்று விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் தம்பிகளா. முதலில் நீங்கள் படிக்கும் விதம், படித்ததை நினைவில் கொள்ளும் விதம், அதாவது படிப்பை நினைவாக்கக்கூடிய அந்த வித்தையை நீங்கள் கற்க வேண்டும். அதற்கு உங்களது மூளையும் மனதும் எப்படி செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
மூன்றாவது, உங்களது மூளைக்கும் மனதிற்கும் உள்ள சக்திகளை புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையில் இந்த மூன்று அம்சங்களை புரிந்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயமாக தேர்வில் சுலபமாக வெற்றி பெறுவீர்கள். மறதி என்று சொல்கிறீர்கள். ஒரு சினிமா பாடலை கேட்டவுடனேயே ஒரு முறை கேட்டாலே உங்களுக்கு அது முணுமுணுக்க தோன்றிவிடுகிறது அல்லவா? அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிரிக்கெட் வீரர், அவர் எங்கே எப்படி ஸ்கோர் அடித்தார், எப்போ பவுண்டரி அடித்தார், சிக்ஸர் அடித்தார், இந்த தகவல் எல்லாம் யாரும் உங்களுக்கு சொல்லி தருவதில்லை. ஆனாலும் ஒரு முறை கேட்கிறீர்கள், அதை பல முறை நினைவுபடுத்திக் கொள்கிறீர்கள், அந்த ஸ்கோர் உங்களுக்கு அத்துப்படி ஆகிறது. உங்களுடைய மனதிற்கும் உங்களுடைய மூளைக்கும் இந்த திறமைகள் தகுதிகள் எல்லாம் இருக்கும்போது, யாருடைய சாதனையோ நீங்கள் மனதில் கொள்ளும் போது உங்களுக்கு உங்கள் எதிர்காலத்தில் நல்ல வருமானத்தையும் பெயர் புகழையும் தரப்போகின்ற இன்றைய படிப்பை எப்படி நீங்கள் மறக்க முடியும்? இந்த கேள்வி உங்களுக்குள் நீங்களே கேட்டு பாருங்கள். மற்றவர்கள் செய்யும் சாதனைகளுக்கு கைத்தட்டுவது மட்டும்தான் என்னுடைய வேலை என்றால் நான் கடைக்கோடியில் தான் நிற்பேன். மாறாக நான் சாதனை செய்து வெற்றி பெற வேண்டும் என்று தீர்மானமாக இருங்கள். கைத்தட்டுவதற்கு, உங்களை பாராட்டுவதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் உங்களுக்காக காத்திருக்கிறார்கள். பிடித்து விட்டால் சுகம், பிடிக்காவிட்டால் சுமை என்ற ஒரு சூத்திரம் படிக்கும் விஷயத்தில் 100% உண்மையாக உள்ளது. படிப்பு பிடிக்க வேண்டும் என்றால் 5 விஷயங்களை நீங்கள் பிடித்து கொண்டால் போதும். அந்த 5ம் எப்படி இருக்கிறது என்றால், நீங்கள் இப்போ சமைக்கிறீங்க. சமைக்கணும்னா பொருள்களை திரட்ட வேண்டும். காய்கறி, பருப்பு, அரிசி எல்லாவற்றையும் திரட்ட வேண்டும். அதன் பிறகு சமைக்க வேண்டும், நன்றாக சமைக்க வேண்டும். உணவின் நறுமண சுவை உங்களுக்குள் உமிழ்நீரை சுரக்கச் செய்கிறது. இது மூணாவது ஸ்டேஜ். நாலாவது ஸ்டேட் என்ன தெரியுமா? பசியின் போது உணவை நல்லா இப்போ 1 மணிக்கு சாப்பிட போகிறோம் அப்படின்னா 12 மணிக்கு எப்படி இருக்குது? அந்த உணவை திரும்ப திரும்ப நினைக்கும் போது உங்களுக்கு அந்த உணவு பற்றி நல்ல நினைவு வருகிறது. பிறகு உண்கிறீர்கள். அது உண்டால் மட்டும் போருமா? அது செரிக்க வேண்டும். அந்த செரிமானம் நன்றாக இருந்து அந்த உணவு உங்களது உடலின் சக்தியாக வேண்டும். இதேபோல் 5 நிலைகளில் நீங்கள் படிப்பதும் படித்தது மனதில் நிற்பதுமாக உள்ளது. படிப்பும் 5 நிலைகளில் இருக்கிறது. படிப்பது இன்னைக்கு நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து படிக்கிறதுக்கும் பள்ளியில் நீங்கள் எழுதக்கூடிய தேர்வுக்கும் நடுவில் 5 நிலைகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றையும் நான் விளக்கி சொல்கின்றேன், கேட்டு வாருங்கள். முதலில் படிப்பதில் கவனம் வேண்டும்.
5 சூத்திரங்கள் இருக்கின்றன. Attention, collection, recollection, retention, presentation. 5 நிலைகள். இதை நினைவில் கொள்ள வேண்டும் ஒவ்வொரு மாணவனும். அதற்கு முதலில் படிப்பதில் அட்டென்ஷன், கவனம். நமக்கு எதில் ஆர்வம் இருக்கோ அதில் கவனம் சுலபமாக வந்துவிடும். இப்போ உனக்கு கிரிக்கெட்டில் கவனம் இருக்குது அப்படின்னா கிரிக்கெட்டில் உனக்கு ஆர்வம் வந்துவிடும். அதே மாதிரி படிப்பதில் கவனம் வருவதற்கு முதலில் என்ன செய்யணும்? நிறைய படிக்கிறவங்க நீங்கள் பார்க்கணும். படித்து முன்னேறியவர்களை எல்லாம் பார்க்கணும். படிப்பதற்கு உட்காருவதற்கு முன்பு, இப்போது நான் இங்கே உட்கார்ந்து படிக்கிறேன்னா இதன் மூலமாக நான் வாழ்க்கையில் முன்னேறப் போகிறேன், என்னுடைய முன்னேற்றத்திற்கு இது ஒரு அடித்தளமாக இருக்க போகிறது அப்படின்னு உங்கள் மனசுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்ளுங்கள். மாணவ கண்மணிகளே, நீங்கள் படிப்பதில் கவனம் பெறுவதற்கு முன்பு எதுவெல்லாம் உங்களது கவனத்தை சிதைக்கிறது என்பதை பாருங்கள். எது எது என்னுடைய மனசை சிதறடிக்குது? சாதாரண பசங்க கூட அரட்டை அடிப்பது, ஊர் சுற்றுவது, ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பது, அல்லது வாட்ஸ்அப் குடைந்து கொண்டே இருப்பது, பைக்கில் ஊர் சுற்றுறது, இல்லைன்னா தூங்குறது, படிக்க ஆரம்பித்தா படியில் ஆரம்பித்து படுவில் முடியக்கூடிய அந்த நிலை, இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய கவனச்சிதைவு. உங்களுக்கு எது முக்கியமாக இருக்கோ, எது உங்களுக்கு ரொம்பவும் தொந்தரவு கொடுக்குதோ அதெல்லாமே ஒரு பட்டியலிடுங்க. அதுலேருந்து நம்ம எப்படி திரும்புறது அப்படிங்கிற நினைவில் கொள்ளுங்கள். எந்தெந்த தடைகளில் இருந்து உங்கள் மனதை திசை திருப்ப முடியுமோ திருப்புங்க. படிப்பதற்கு எதிராக உள்ள கவன சிதைவு உங்களுக்கு டென்ஷனை கொண்டு வரும். இதுக்கு ஒரு அருமையான சூத்திரம் ஒன்று இருக்குது. கவனம் எங்கு இருக்கிறதோ, where there is attention there is no tension. கவனம் வந்துவிட்டால் பரபரப்பு போய்விடும். படிப்பதில் உங்களுக்கு நல்ல கவனம் பெற வேண்டியதுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு? படிக்க அமர்வதற்கு முன்பு அந்த மனநிலையில் இருங்கள். ரெண்டாவது, ஒரு கணம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்கள். நல்ல விதமாக நான் படிக்கிறது என் மனசூன்றி நான் படிக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்கள். 5 முறை நல்ல மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடுங்கள். நிமிர்ந்து அமருங்கள். உடம்பு, மனசு, புத்தி அந்த 3 சக்திகள் பெற்ற ஒரு சக்கரவர்த்தியாக உங்களை கருதி கொண்டு படிக்க ஆரம்பியுங்கள். உங்களது மனசு அலைபாய்வது நின்றுவிடும். நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு உங்கள் மனசு உங்களிடம் உங்களோட நண்பனாக வந்து அது உதவி செய்ய வந்து நிற்கும். ரெண்டாம் நிலை, படித்ததை திரட்டுவது, கலெக்ஷன். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? டிவி அறையிலிருந்து தள்ளி அமருங்கள். செல்ஃபோனை எடுத்தால் கூட பாடங்களை மட்டுமே படிப்பேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே கட்டளை இட்டு கொள்ளுங்கள்.
எந்த தொந்தரவு வந்தாலும் படிப்பதிலிருந்து என் கவனத்தை திசை திருப்ப முடியாது அப்படின்னு ஒரு உறுதியோடு இருங்கள். படிப்பதற்கு அமர்ந்தவுடன் ஒவ்வொரு பாடத்தையும் ஆர்வத்துடன் மனதில் திரட்டுங்கள். உங்களுடைய பள்ளியில் உங்கள் தோழர்கள் தோழிகள் யாரெல்லாம் நல்லா படிக்கிறாங்களோ அவங்கள மனசில் கொண்டு வாருங்க. அவங்க எப்படி படிக்கிறாங்க அதே மாதிரி நானும் படிப்பேன் அப்படின்னு நினச்சி பாருங்கள். ஆசிரியர் கற்பித்ததை அல்லது உங்கள் பாடத்தில் உள்ளதை அதை அப்படியே பைஹார்ட் பண்ணுறது ஒன்று. பைஹார்ட் பண்ணிவிட்டு மனப்பாடம் செய்துவிட்டு அதை உங்களது மொழியில் புரிந்து கொள்ளுங்கள். இது இப்படி தான், அது இப்படி தான் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொள்ளுங்கள். உங்களது மொழியில் அது இருக்க வேண்டும். அடுத்து ஆசிரியர் கற்றுத்தந்ததை நீங்கள் உங்களுக்கு வேண்டிய ஒருத்தருக்கு சொல்லித்தர்றீங்க. உங்கள் தம்பிக்கு நீங்கள் சொல்லித்தர்றீங்க, உங்கள் நண்பருக்கு சொல்லித்தர்றீங்க அப்படின்னா நீங்கள் புரிந்து கொண்டு அதை இன்னொருவருக்கு சொல்கிறீர்கள். அந்த மாதிரி ஆசிரியர் சொல்வதை அப்படியே உள்வாங்கி அதை உங்களது மொழியில் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னொருத்தருக்கு சொல்லும்போது நீங்கள் எப்படி சொல்வீங்க அதே மாதிரி அந்த திறமை உங்களுக்குள் வர வேண்டும். இதை நல்லா செஞ்சு பாருங்கள். இதனால் என்ன ஆகும்? நீங்களே ஒரு மாணவராகவும் நீங்களே ஒரு ஆசிரியராகவும் வளர்வீர்கள், முன்னேறுவீர்கள். பாடங்களை புரிந்து கொண்டு படிக்கும் திறமை, அதில் உள்ள சுவை உங்களுக்கு வாய்த்து விட்டால் படிப்பது பெரும் உற்சாகத்தை தரும். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? படித்தவற்றை சிறு குறிப்புகளாக முக்கியமான தகவல்கள், சூத்திரங்கள், விடைகள் போன்றவற்றை தனியே எழுதி வைத்து கொள்ள வேண்டும். தேர்வுக்கு முன்பு அடிக்கடி திரும்பி பார்க்க வேண்டும். இது பிட்டடிக்கிற மாதிரி தான். பரீட்சையின் போது பிட்டடித்தா மாட்டிக்குவீங்க. ஆனால் பரீட்சைக்கு முன்பு சின்ன சின்ன பிட்டாக எழுதி அங்கங்கே உங்களுக்கு பிடிச்ச இடங்கள்ல அப்படியே ஒட்டி வச்சு பாருங்கள். நீங்கள் படித்தது ஒரு சூத்திரத்தை பார்த்தாலும் மொத்த லெசனே உங்களுக்கு வர்ற மாதிரி படிப்பதற்கு முன்பு பிட்டு எழுதி பாருங்கள். நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. பரீட்சையில் பிட்டு அடிக்கக்கூடாது, பரீட்சைக்கு முன்பு பிட்டு அடிக்கணும். மூன்றாவது, படித்ததை திரும்ப திரும்ப நினைவு கூறுதல். கலெக்ஷன் நம்ம பார்த்தோம், இப்போ ரீகலெக்ஷன் பார்க்குறோம். உங்கள் அம்மா சமைக்கிறாங்க, காய்கறிகளை நல்லா நறுக்கிட்டு அவ்வப்போது என்ன பண்ணுறாங்க, குக்கரில் போடாமல் வெறும் பாத்திரத்தில் போட்டிருந்தாங்கன்னா திறந்து பார்த்து கொஞ்சமாக அது கிளறி கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் நல்லா படித்த பாடங்களை அடிக்கடி உங்கள் மனசில் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர்றது மூலமாக அதை நீங்கள் உள்வாங்குறீங்க. ஒரு சினிமா பாட்டோ அல்லது உங்களுக்கு பிடித்த நபரோ எப்படி உங்கள் மனசில் இடம் பிடிக்கிறார் அப்படின்னா, அந்த நபரையோ அந்த நடிகரையோ அந்த அரசியல்வாதியோ அந்த தலைவரையோ அவரது எல்லா அம்சங்களையும் நீங்கள் திரும்ப திரும்ப நினச்சி பார்க்குறீங்க.
அதாவது புறக்கண்ணால் பார்க்குறது எவ்வளோ முறை பார்க்குறீங்களோ அதை விட மனக்கண்ணால் நீங்கள் நிறைய பார்க்குறீங்க. அதனால தான் ஒரு கிரிக்கெட் வீரர் சிக்ஸர் அடிப்பதை அதை பார்த்து ரசிக்கிறீங்க, நல்லது தான். ஆனால் இன்னொன்னையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த கிரிக்கெட் வீரர் எந்த அளவிற்கு பயிற்சி செய்திருந்தால் இந்த மாதிரி அவர் சிக்ஸர் அடிக்க முடியும், இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நல்ல வாய் விட்டு படிங்க, பல முறை எழுதி பாருங்க. இந்த இரண்டு பயிற்சிகளும் மறதியை விரட்டிவிடும். மறதி என்பதே வராது. நல்ல சத்தம் போட்டு படிங்க, படித்ததை எழுதி பாருங்க, எழுதுகிற திறனும் உங்களுக்கு வந்துவிடும். நீங்கள் எதை திரும்ப திரும்ப நினைக்கிறீர்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வரக்கூடிய வெற்றி தோல்வி எல்லாமே. சரி, நாலாவது பாயிண்ட்டு பாங்க. படித்ததை மனதில் தேக்கி வைக்க வேண்டும். ரிட்டன்ஷன். பாடங்களை முதல்ல ஆர்வத்துடன் மனதில் திரட்ட வேண்டும். அதை அடிக்கடி நினைவு கூறுவதன் மூலமாக உங்கள் மனசில் அந்த பாடங்கள் ஓர் ஆழமான இடத்தை பிடித்துவிடும். இது எதுக்கு ஓமானமாக சொல்லலாம் அப்படின்னா, உணவை உண்பது ஒன்று, அதை செரிப்பது ஒன்று. கலெக்ஷன் என்பது அது உண்பது, ரிட்டன்ஷன் என்பது அதை செரிப்பதற்கு சமம். இந்த நிலை வாய்த்து விட்டால் நீங்கள் படித்தது என்றுமே உங்கள் மனசை விட்டு போகாது. இதுக்கு மனசோட சக்தியை புரிஞ்சுங்க. யாராவது உங்களை திட்டிட்டாங்க, என்ன செய்கிறோம்? எத்தனை ஆண்டு வந்தாலும் என்ன திட்டிட்டானே என்ன திட்டிட்டானே அப்படின்னு ஆயுள் வரைக்கும் மறக்கிறதே இல்லை. ஆனால் அந்த சாதாரண பண்பை நீங்கள் ஏன் உங்களுடைய மேம்பாட்டிற்காக பயன்படுத்தக்கூடாது? சாதாரண மனசு யாராவது வசவு பாடிட்டா திட்டிட்டாங்கன்னா அது ஆயுள் வரைக்கும் அது அப்படியே மனசில் வச்சுக்குது. ஆனால் சுவாமி விவேகானந்தர் ஒரு முறை படித்தால் போதும், அவர் ஆயுள் உள்ள வரை அதை மறக்கவே மாட்டாராம். ரிட்டன்ஷன், அதுக்கு அவர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறார். அதற்கு பிரம்மச்சரிய சக்தி வேணும் அப்படிங்கிறார், கவனமாக படிக்கணும் அப்படிங்கிறார். கடைசியாக ப்ரெசன்டேஷன். பரீட்சையில் நீங்கள் எழுதுறது பயந்து பயந்து எழுதாமல் அது ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கும்போது எப்படி உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொடுப்பீர்களோ அந்த மாதிரி கொடுக்கறது. சாப்பிட்டது செரிமானமாகி சக்தியாக மாறும் நிலை போன்றது இது. பலர் சிரமப்பட்டு படிக்கிறார்கள். ஆனால் தேர்வில் கேள்விகள் சற்று மாற்றி கேட்டாலே போதும், அப்படியே தடுமாற ஆரம்பிச்சிருவாங்க. ஒரே மாதிரி கேட்டால் தான் அவங்களுக்கு புரியும். அப்படி இல்லை, யோசனை பண்ணி படிக்கிறவங்க, புரிஞ்சு கொண்டு படித்தவர்கள் இந்த பிரச்சனையை சர்வசாரமாக சமாளிப்பாங்க. முதல் அல்லது ரெண்டாவது நிலையிலேயே அவர்களது படிப்பு தங்கிவிடும். அதாவது அட்டென்ஷன், கவனமாக படிப்பாங்க, கலெக்ஷனும் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் இன்னும் அது அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியாமல் அங்கே நின்று விடுவார்கள். அதனால் ஐந்தாவது நிலையில், அதாவது தேர்வு எழுதும் போது திணறுவார்கள். கடைசியாக இது நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். தேர்வுக்கு முன்பு உங்களது உடல் தகுதி, ஜுரம் வராமல் இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், சோர்வு வந்துவிடக்கூடாது. அதன் பிறகு மனதின் தெளிவு, புத்தியின் வேகம், இந்த மூன்றையும் முறையாக வைத்திருப்பவர்கள் தேர்வு கூடத்தில் திணறுவதே இல்லை. தேர்வு பயம் என்பது முறையாக கற்று அறிவை சேமித்தவர்களுக்கு வருவதில்லை. இப்போ நான் சொன்ன 5 நிலைகளும், அதாவது attention, collection, recollection, retention, presentation, இந்த 5 நிலைகளிலும் கவனம், ஆர்வம், பொறுப்பு, செயல்திறன் ஆகியவற்றுடன் ஒருவர் ஈடுபடும் போது மதிப்பெண்கள் பின்னாடி வரும். ஏன்னா அந்த தம்பியோ அந்த தங்கையோ அந்த மாணவனோ அந்த மாணவியோ மதிப்பு மிக்கவர்களாக இருப்பார்கள். அதனால் மதிப்பெண்கள் சுலபமாக வந்துவிடும். மறதி இருக்காது. நினைவாற்றல் தகதகவென ஜொலிக்கும். அறிவு அவர்களது வசமாகும். புகழ் அவருக்கு சேவை செய்ய காத்திருக்கும். அப்படிப்பட்ட மாணவ கண்மணிகளாக நீங்கள் மாறினால் நம் நாட்டின் பொறுப்பை உங்களிடம் தருவதற்கு நல்லவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சாதனை மாணவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் வர வேண்டும், மலர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தேர்வினை திறம்பட எழுத ஆலோசனைகள் தந்தார் தஞ்சாவூர் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.